உலகம் உலகம் சமநிலை பெற வேண்டும், உயர்வு தாழ்விடா நில வேண்டும், இனிமே காணோம் மன வேண்டும், இறைவா இதனை தர வேண்டும்.
உலகம் சமநிலை பெற வேண்டும், உயர்வு தாழ்வில்லா நிலை வேண்டும், நிறைவே காணும் மன வேண்டும், இறைவா அதை நீ தர வேண்டும். உலகம் சமநிலை பெற வேண்டும், உயர்வு தாழ்வில்லா நிலை வேண்டும். இமயமும் குமரியும் இணைந்திடவே, எங்கோ இன்பம் விளங்கிடவே.
இமயமும் குமரி இணைந்திடவே, எங்கோ இன்பம் விளங்கிடவே.
இமயமும் குமரியும் இணைந்திடவே, எங்கோ இன்பம் விளங்கிடவே. சமயம் யாவும் தளர்த்திடவே, சமயம் யாவும் தளர்த்திடவே, சத்தியம் என்றும் நிலைத்திடவே, சத்தியம் என்றும் நிலைத்திடவே.
உலகம் சமநிலை பெற வேண்டும்,
அறிவும் அன்பும் கலந்திடவே, அழகில் வையம் மலர்ந்திடவே.
அன்பும் அறிவும் கலந்திடவே, எங்கோ இன்பம் விளங்கிடவே.
அறிவும் அன்பும் கலந்திடவே, அழகில் வையம் மலர்ந்திடவே. நெறியில் மனிதர் வாழ்ந்திடவே, நெறியில் மனிதர் வாழ்ந்திடவே. நேர்மை நெஞ்சில் நிறைந்திடவே, நேர்மை நெஞ்சில் நிறைந்திடவே. உலகம் சமன் உயர்வு தாழ்வில்லா நிலை வேண்டும், நிறைவே காணும் மனம் வேண்டும், இறைவாக அதனை தர வேண்டும்.
சமநிலை பெற வேண்டும்,
உலகம் சமநிலை பெற வேண்டும், உயர்வு தாழ்வில்லா நிலை வேண்டும். நீரும் நிழலும் இருப்பது நெற்கட்டும் பேரும் புகழும் பெரு வாழ்வு மருந்தரும் வாழ்நாளில் வஞ்சம் இல்லாதவருக்கு என்றும் தரும் சிவன தாமரையால் தான். செந்தாமரை மலர் விட்டுக்கும் திரும்புகள் வெயிலில் வந்தவருக்கு நீரோடு கூடிய நிழல் நிலமெல்லாம் கட்டுக்கட்டாகி நிழல் போன்று நல்ல பெயர் புகழ் பெருமையுடன் வாழ் வாழ்வு நல்ல மக்களுடைய ஊர் வளரும் செல்வம் ஆகியவற்றை நெஞ்சில் வஞ்சம் இல்லாதவருக்கு வழங்குவாள். அப்படிப்பட்ட இந்த திருச்சொல்லிக்கூடிய பெரியோர்கள், சான்றோர்கள், ஆன்றோர்கள், அறிஞர்கள், அரசு ஊழியர்கள், தாய்மார்கள், மாணவ செல்வங்களாகிய அனைவருக்கும் இந்த சிறியவனின் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, ஒன்று நினைத்து ஒழுங்கிட்டதாகும் என்று அதிபர்கள் வந்ததும் ஒன்று நினையாத முன்வந்து நிற்க நிற்க வெளியாளு ஈசன் செயல். ஒரு செயலை நினைத்து நாம் செயல்பட்டுக் கொண்டிருக்கும் பொழுது நினைத்த செயலே கைகூடி வரலும் உண்டு, மாறாக ஒன்று நினையாத செயல் தானே அதோடு நிற்றலும் உண்டு. அனைத்தும் இணையாள் ஈசன் செயல் என்னால் ஒன்றுமே. அதுபோல் நான் இந்த துறைக்கு வருவேனா என்பது அதுபோல் நான் இந்த துறைக்கு வருவேனா என்பது ஒரு கனவாக இருந்தாலும் என்னை இந்த மேடையில் நிறுத்தி அழகு பார்க்கும் தங்களெல்லாம் ஈசனாகவும் கடவுளாக நினைத்து அடியை ஏற்று தாங்கி நடத்திக் கொண்டு பிழையிருந்தால் அடியை மன்னித்து ஆசி வழங்குமாறு அன்போடு கேட்டுக்கொண்டு என் கலைப்பணி தொடர்கிறேன். நன்றி, நன்றி, நன்றி. வணக்கம்.
என்னை இந்த கிராமத்துக்கு வரவழைத்த இந்த நாடகத்துடைய அமைப்பாளர் அரவிந்தர்களுக்கும் என் சார்பாகவும் நான் சார்ந்திருக்கக்கூடிய நாடக கலை குடும்பத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றி நன்றி தெரிவித்துக் கொண்டு அருமையான ஒளிபெருக்கி ஒளிபெருக்கி தருமத்தில் பணிபுரிய அத்தனை அன்பு சார்ந்த ஒருவர்களுக்கும் என் சார்பாகவும் நான் சார்ந்திருக்கக்கூடிய நாடக கலை குடும்பத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றி. அது மட்டுமல்லாது இங்கே ஒளிபதிவு செய்திருக்கக்கூடிய ஒளிபெருக்கி நிலைத்தாருக்கும் அதில் பணிபுரியக்கூடிய எத்தனை எத்தனை பேர் இருக்காங்கன்னு தெரியல, கிட்டத்தட்ட நான்கு ஐந்து தெரியுற மாதிரி தெரியுது. அதை ஒளிபதிவு செய்திருக்கக்கூடிய அனைத்து அன்புலத்துக்கும் என் சார்பாகவும் நான் சார்ந்திருக்கக்கூடிய நாடக கலை குடும்பத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றி. அது மட்டுமில்லாது எங்களுக்கு வயிறாக உணவு பரிமாறிய சாப்பாடு ஏற்பாடு செய்த விழா குழுவினருக்கும் எங்களுடைய நாடக கலை குடும்பத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றி நன்றி. வந்து இன்னைக்குடைய காலகட்டத்துல ஒரு மனிதனுக்கு எது மிக அவசியமா தேவைப்படுது அப்படின்னா பணம் மிகவும் அவசியமா தான் தேவைப்படுது. ஆனா அந்த பணத்தை மட்டுமே வச்சு நம்மளால எதையும் சாதிக்க முடியுமா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா முடியாது. என்ன காரணம் அப்படின்னா அதுக்கான உழைப்பு இருக்கணும். இப்போ வந்து இன்னைக்கு காலையில எழுந்திரிச்சு வேகமா வேலைக்கு போகணும்னு வச்சுக்கோங்களேன், பரபரப்பா வீட்டுல என்ன சமைச்சு வச்சிருக்கோம் அதை எடுத்து வேலைக்கு போயிடுவோம். சாப்பிட்டு சாப்பிடாம வேலைக்கு போகணும். எதுக்காக? பணத்தை சம்பாதிக்கணுங்கிற குறிக்கோளோட ஓடிட்டு இருப்போம். பணத்தை சம்பாதிக்க நோக்கத்தோட ஓடிட்டு இருக்க நாம தன்னுடைய உடல்நிலையை கவனிக்க மறந்துடும். இது எல்லார் வீட்லயும் நடக்கக்கூடிய விஷயம் தான். காலைல யாரும் ஒரு சிலர் சாப்பிட கூட மாட்டாங்க. நேரம் ஆயிடுச்சா வேகமா ஓட வேண்டியது, அங்க போய் கொஞ்சம் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு போக அங்கேயும் நேரம் இருக்காது. என்ன காரணம் அப்படின்னா ஒரு சின்ன விஷயம், இது எல்லா ஊர்லயுமே நான் சொல்ல வேண்டிய விஷயம் தான். ஏன்னா இன்னைக்கு நவநாகரிக காலத்துல எல்லார் வீட்லயுமே வந்து வாகனங்கள் இருக்குது. ஒரு வீட்டுல நான்கு ஆண் குழந்தைகள் இருந்தா அப்படின்னா நான்கு பேர் நான்கு பேருக்குமே ஒரு வாகனங்கள் உண்டு. எப்படி அடம் முடிச்சாலும் ஒரு வங்கியில ஏதோ ஒரு கடன் வாங்கி ஏதோ ஒரு லோனை போட்டு வண்டி வாங்கிடுறோம். வண்டி வாங்கின பிறகு அதை சரியான முறையில பயன்படுத்துறோமா, பாதுகாப்பா போறோமா அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியா இருக்குது. என்ன காரணம் அப்படின்னா ஒரு ஒரு லட்ச ரூபா போட்டோம் அப்படின்னா ஒரு பைக்கை வாங்கிடலாம், இல்லைன்னா ஒரு கூடுதலா ஒரு லட்ச ரூபா போட்டோம் அப்படின்னா ஒரு வாகனத்தை இரண்டு சக்கர வாகனம் வாங்கிடலாம். தயவு செஞ்சு சொல்றேன், அது இரண்டு சக்கர வாகனமா இருந்தாலும் சரி, நான்கு சக்கர வாகனமா இருந்தாலும் சரி, தயவு செய்து வாகனங்களை போறவங்கள மெதுவா போங்க. மித வேகம் மிக நன்று அப்படிங்கிற விட என்ன காரணம் அப்படின்னா ஒரு வேகமா போயிட்டு வச்சுக்கல, ஏதோ ஒரு விபத்து ஏற்பட்டுச்சு அப்படின்னா ஒரு விபத்து ஏற்பட்டுச்சு மருத்துவமனை கொண்டு சேர்த்துருவாங்க. ஆனா மருத்துவர்களும் பரிசோதனை பார்த்த பிறகு என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, அப்ப எங்களால முடிஞ்ச வரை முயற்சி பண்ணி பார்த்துட்டோம், இதுக்கு மேல எங்களால ஒண்ணும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி முதல்ல கையை வச்சிருவாங்க. ஆனா நாம அவர்களே என்ன தெரியுமா கேட்போம், ஐயா எவ்வளவு பணம் செலவானாலும் பரவாயில்ல, நாங்க கட்டுறோம், எங்களுக்கு ஆளா இருந்தா மட்டும் போதும், உயிரை காப்பாத்தி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்போம். என்ன காரணம் அப்படின்னா பணத்தை எந்த வழியில எப்படி வேணாலும் சம்பாதிச்சு விடலாம், ஆனா இந்த உயிர் முயற்சி எப்படி சம்பாதிக்க முடியுமா? முடியாது. வேற ஒரு உயிர் வேணா உற்பத்தி ஆகலாம், அதை இதே அங்க அமைப்போட இதே உயிர் போன உயிர் மறுபடியும் வருமா அப்படின்னா கிடையாது. அதனால சொல்றேன், அது இரண்டு சக்கர வாகனமாலும் சரி, நான்கு சக்கர வாகனமாலும் சரி, தயவு செய்து இரண்டு சக்கர வாகனம் போது அந்த தலைக்கவசத்தை அணிஞ்சிட்டு போங்க. வாகனங்களை போறவங்க அந்த கை வீசி வச்சா கொஞ்சம் நின்று பேசிட்டு போங்க. ரொம்ப மிகப்பெரிய ஒரு அவசரமான வழியெல்லாம் கிடையாது. வேணா மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு பத்து நிமிஷம் ஆகுமா, ஒரு அரை மணி நேரம் ஆகுமா, கொஞ்சம் ஒரு இடத்துல நின்று பொறுமையா பேசிட்டு போங்க.
கொஞ்ச நேரம் அந்த வேலைக்கு போற இடத்துல கொஞ்சம் தாமதம் போனா ஒண்ணும் நம்ம வந்து வேலையை விட்டு தூக்கப்படுறது கிடையாது. என்ன மிஞ்சி மிஞ்சி போனா கொஞ்சம் திட்டுவாங்க, அவ்வளவுதானே. அதுக்கு என்ன காரணம்? நாம கொஞ்சம் முன்பதாக எழுந்திருச்சு போக வேணும். அதனால தயவு செஞ்சு பாதுகாப்பு. இந்த மனிதனுடைய பாத்தீங்கன்னா மூன்று இடங்களுக்கு போன பிறகுதான் அதை உணர்வு தன்மை வரும். ஏதாவது ஒண்ணு பார்த்தோம் அப்படின்னா இந்த மருத்துவமனைக்கு போன பிறகு எவ்வளவு பணம் செலவானாலும் எங்களுக்கு ஆளாயிரம் இருந்தா மட்டும் போதும், காப்பாத்தி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்போம். இந்த இரண்டாவது ஒரு விஷயம் என்ன பாத்தீங்களா? இரண்டாவது ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த சிறைச்சாலை. ஒரு மனிதன் நல்லா உயிரோடு இருக்கும் பொழுது ஏதோ கோபத்துல ஒரு விஷயம் பண்ணான்னு வச்சுக்க, அப்பா பொறுமையா இருப்பா, பேசி தீர்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னு வச்சுக்க, இந்த மனுஷன் கேட்க மாட்டான். ஒரு மனுஷன் கோபமா இருக்க நாலு பேர் வந்து அப்பா பொறுமையா இருப்பா, அப்புறம் பேசிக்கலாம் வச்சுக்க, அப்பதான் இன்னும் கொஞ்சம் கோபம் அதிகமா வரும். அந்த கோபத்துல ஏதோ ஒரு பெருமான முடிவெடுத்து ஏதோ ஒரு தவறு பண்ணிட்டான்னு வச்சுக்கல, காவல்துறை வந்து கைது பண்ணி போயிடுவாங்க சிறைச்சாலை. சிறைவாசத்துக்கு போன பிறகுதான் நம்ம கொஞ்ச நேரம் பொறுமையா இருந்திருக்கலாமோ, கொஞ்ச நேரம் பொறுமையா இருந்திருந்தோம் அப்படின்னா நமக்கு இவ்வளவு பெரிய தவறு பண்ணிருக்க மாட்டோம், நாம இங்க வந்து சிறைவாசம் நினைச்சிருக்க மாட்டோம். ஏன்னா நமக்கு வெளியில இருக்குதான் மிகப்பெரிய சுதந்திரம். மனைவி மக்களோடு, உறவினரோடு, நண்பர்களோடு இருப்பதுதான் நமக்கு மிகப்பெரிய சுதந்திரம் அப்படிங்கிற உணர்வு தன்மை எங்க வரும்? சிறைச்சாலைக்கு போன பிறகுதான் வரும். மூன்றாவது ஒரு இடம் எங்க அப்படின்னா அதுதான் மயானம் என்று சொல்லக்கூடிய இடுகாடு. ஒரு மனுஷன் உயிரோடு இருக்கும் பொழுது எத்தனையோ பொன் பொருள் சேர்த்து வச்சிருக்கலாம், எத்தனை மாட மாளிகைகள் கூட கூட கட்டி வச்சிருக்கலாம், எத்தனை இடங்களை வாங்கி போட்டிருக்கலாம், எத்தனை செல்வங்களை சேகரிச்சு வச்சிருக்கலாம். ஆனா அப்பேற்பட்ட ஒரு மனிதன் இறந்துட்டான்னு வச்சுக்கல, உயிர் போயிடுச்சு அப்படின்னா மயானத்தை பண்ணி வச்சிருக்கும் பொழுது ஒண்ணுமே கொண்டு போறது கிடையாது. ஆனா அங்க சுத்தி இருக்கவங்க பாத்தீங்க என்ன பேசிக்கோ அப்படின்னா, எவ்வளவு பெரிய மனுஷியா, அங்க இடம் வாங்கி போட்டிருக்கிற, இவ்வளவு பெரிய வீடு வாங்க செல்வாக்களா இருக்குது, யார் என்ன கேட்டாலும் இல்லைன்னு சொல்லாத அளவுக்கு வாரி வழங்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல மனுஷியா, அப்பேற்பட்ட மனுஷனை வெறும் ஆளா தானே கொண்டு போடுறோம் அப்படின்னு பேசக்கூடிய எங்க பேசுவோம்? அந்த மயானத்துல பேசுவோம். ஆனா அதே அந்த மனிதர்கள் பாத்தீங்கன்னா கொஞ்சம் அந்த இடத்தோட கொஞ்சம் நகர்ந்து வந்து வச்சுக்கல, ஏன் வரப்பையா நீ வெட்டி சேர்த்துக்கிட்ட, உன்னை உண்டுல நாக்கிற பாரு அப்படின்னு பேசக்கூடிய தன்மை யாருக்கு வரும்? இந்த மனுஷனுக்கு தான் வரும். ஏன்னா மனம் ஒரு குரங்கு அப்படிங்கிறது போல மனதுக்கு உண்டான மாறிக்கொண்டே இருக்கும். அதனால யாருக்கு எப்ப என்ன நடக்கும் அப்படிங்கிற விஷயமே தெரியாது. ஏன்னா அதுக்கு எடுத்துக்காட்டு அப்படின்னா மிகப்பெரிய இயற்கை பேரிடர்கள் எத்தனை பேரிடர்கள் வந்திருக்குது. நாமெல்லாம் நல்லா தூங்கிட்டு இருக்கோம், இரவு நிலை ஏதோ ஒரு புயல் வந்துருச்சு அப்படின்னு வச்சுக்கல, என்ன பண்ண போறோம்? ஒண்ணும் கிடையாது. ஆக யாருக்கு எப்ப என்ன நடக்கும் அப்படிங்கிற விஷயமே தெரியாது. இருக்கக்கூடிய இந்த கொஞ்ச காலகட்டத்துல ஒருத்தர் ஒருத்தர் அன்பை மட்டுமே பரிமாறிக்கொண்டு உள்ளன்போடு இருப்போம்.